Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் கோதுமை மாவில் ரொம்ப டேஸ்டியான மொறு மொறுன்னு பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவுமே ஈஸி, வீட்டிலே நம்ம செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு ஒரு கப்பு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை கப்பு சுகர், சர்க்கரை. இந்த மாதிரி மிக்சியில் ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா சர்க்கரையிலேருந்தே தண்ணி நிறைய வெளியே வரும், அதிலே நம்மளுக்கு நல்லா செட் ஆகும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிடணும். அவங்க நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். அமுத்துனா இந்த மாதிரி இருக்கணும் சாஃப்டாக. அப்புறம் இது கூட நம்ம மேலே நெய்யை ஆட் பண்ணி நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். மேலே நெய் ஆட் பண்ணியிருக்கேன் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக. இது அரை மணி நேரம் ஊறட்டும். நல்லா நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது நம்ம இதை ச பிஸ்கெட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி சப்பாத்தி கல்லில் மாவு தேய்ச்சிக்கோங்க. இப்போது இதை நம்ம தேய்க்கலாம். இந்த மாவை ரொம்ப ச மெலிசாக தேய்ச்சிடக்கூடாது, ஓரளவு நல்லா கனமாக தேய்ச்சி வச்சுக்கணும். அப்போ தான் பிஸ்கெட் நல்லா வரும்.
இப்போ ஒரு பிளேட்டில் இதை ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் ஒவ்வொன்றா போட்டு எடுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடணும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடுங்க. அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வேகும்.
பாருங்கள், நல்லா பொன்னிறமாயிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் போட்டுடுங்க. சூப்பராக இருக்கும். சூப்பராக பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Have a healthy life.